வணக்கம். 10/4/2025 அமரர் தில்லையம்பலம் சிதம்பரப்பிள்ளை அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு டென்மார்க் நாட்டில் வசிக்கும் அவரது மகள் திருமதி தங்கா கருணானந்தர் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். தண்ணீர் இல்லாத குளத்தில் தத்தளிக்கும் மீன் போல எங்கள் தந்தையில்லாத உலகில் தவிக்கின்றோம் நாங்கள் அன்புக்காக. சில நேரங்களில் பகைவன் போல தெரிந்தாலும் உங்கள் பாசத்தை மிஞ்சிட யாரும் இல்லை இவ்வுலகில் அப்பா. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான்
மாதகல் வாழ் உறவுகளின் பசித்துயர் துடைத்த அனைத்து எம் உறவுகளுக்கும் எமது அகமலர்ந்த நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொளிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும். பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு. நன்றி.